Ramayanam பகுதி 85. ராமாயணத்தில் இன்று காலை 84வது பகுதியை பார்த்தோம். இப்பொழுது 85வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? சீதை, பெருமானே, தங்களுக்கு என்னால் தான் இந்த துன்பம் நேர்ந்ததே. கண்ணிமைக்காமல் என்னை காத்த லக்ஷ்மணா, அண்ணன் இறக்கும் முன் நான் என் உயிரை விடுவேன் என உன் அன்னை சுமித்திரையிடம் கூறினாயே, அதுபோல இன்று செய்து விட்டாயே. கடலை கடந்து வந்து என்னை கண்டு சென்ற அனுமனே, உனக்கு இந்த நிலைமை நேர்ந்து விட்டதே என கூறி கதறி அழுதாள் சீதை. பெருமானே, நான் தீரா பழிக்கு ஆளாகிவிட்டேன். இனி என்னை காக்க யார் இருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு கீழே விழ முயன்றாள். அப்பொழுது திரிசடை சீதையை தடுத்தாள். பிறகு சீதையை அன்போடு தழுவிக்கொண்டாள். அம்மா சீதை, இதெல்லாம் மாயை. மாய மானை அனுப்பியதும் உன் தந்தை போல் மாய ஜனகரை உன் முன் கொண்டு வந்து நிறுத்தியதும் அரக்கர்கள் செய்த மாய வேலை என்பதை நினைவில் கொள்வாயாக. அங்கு வீழ்ந்திருக்கும் உன் கணவனை பார். ராமனின் உடலில் அம்பு பட்ட இடமும் தெரியவில்லை, இரத்த காயங்களும் தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் இங்கு அரக்கர்கள் ஒருவர் கூட இல்லை, ஒருவர் கூட தென்படவில்லை, ஒருவர் கூட தென்படவில்லை. இதெல்லாம் அரக்கர்களின் மாய செயல் என்பதை உணர்வாயாக. நான் கண்ட கனவு பொய்யாகாது. உனக்கு நேர்ந்த நல்ல நிமித்தங்களை நினைத்துப்பார். நிச்சயம் தர்மம் தழை தோங்கும். பாவச் செயல்கள் செய்யும் அரக்கர்களின் நிலைமை நிச்சயம் ஒரு முடிவுக்கு வரும். நீ அழாதே என ஆறுதல் கூறினாள் திரிசடை. பிறகு திரிசடை, சீதா, முன்பு நாகபாசத்தால் கட்டுண்டவர்கள் விடுபட்டு ஆரவாரம் செய்த ஒலி உனக்கு கேட்டதல்லவா? நிச்சயம் இவர்கள் திரும்பி வருவார்கள். ராமர் இறந்திருந்தால் இந்த 7 உலகங்களும் அழிந்திருக்கும். நீ சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என அனுமனுக்கு நீ கொடுத்த வரம் பொய்யாகாது. உன் கற்பின் திறனுக்கும் அழிவு வராது. பிரம்மாஸ்திரத்தால் வீழ்ந்து கிடப்பவர்களை நிச்சயம் உயிர் பெறுவார்கள். விழுந்து கிடப்பவர்கள், பிரம்மாஸ்திரத்தால் விழுந்து கிடப்பவர்கள் நிச்சயம் உயிர் பெறுவார்கள். நீ உன் மனதை தெளிவுபடுத்திக் கொள் என்று ஆறுதல் கூறினாள் திரிசடை. சீதை திரிசடை தாயே, இதுவரை தாங்கள் சொன்னது எதுவும் பொய்யாகவில்லை. தக்க சமயத்தில் தாங்கள் எனக்கு அறிவுரை கூறினீர்கள். தாங்கள் கூறிய வார்த்தைகளை தெய்வமாக நினைத்து நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றாள் சீதை. நிச்சயம் பெருமான் என்னை வந்து காப்பார் என கூறினாள். பிறகு அரக்கியர்கள் புஷ்பரக விமானத்தை மீண்டும் அசோகவனத்திற்கே கொண்டு சென்றனர். சீதையை அங்கே காவலில் வைத்தனர். ராமரின் கட்டளைப்படி உணவு சேகரிக்க சென்ற விபீஷணன் போர்க்களத்துக்கு திரும்பி வந்தான். போர்க்களத்தில் பிரம்மாஸ்திரத்தால் வீழ்ந்து கிடக்கும் வானர வீரர்களை கண்டு அதிர்ச்சி அடைந்தான். அங்கதன், சுக்ரீவன் முதலான வானர வீரர்கள் வீழ்ந்து கிடப்பதைக் கண்டு மிகவும் கவலை அடைந்தான். பிறகு விபீஷணன் ராமன் மயங்கி கிடப்பதையும் கண்டு அவனது கண்களில் கண்ணீர் பெருகெடுத்து ஓடியது. யாருக்கு? விபீஷணனுக்கு. என்ன செய்வதென்றே தெரியாமல் சிறிது நேரம் குழம்பி இருந்தான் விபீஷணன். ராமரை உற்று பார்த்தபோது ராமரின் உடல் எந்த அம்பும் துளைக்கவில்லை என்பதை கண்டுகொண்டான். ராமரின் உடலில் எந்த அம்பும் துளைக்கவில்லை என்பதை கண்டுகொண்டான் விபீஷணன். விபீஷணன் பிரம்மாஸ்திரத்தால் மாளாதவர் எவரேனும் உள்ளார்களா என சுற்றியும் பார்த்தான். பிரம்மாஸ்திரத்தால் மாளாதவர்கள், இறக்காமல் இருப்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று சுற்றி பார்த்தான். உடனே அவன் கண்களில் தென்பட்டது அனுமன் தான். அந்த அனுமன் தென்பட்டான். அனுமன் அருகில் சென்று அவன் மேல் பட்டிருந்த அம்புகளை தூக்கி எறிந்தான். பிறகு தண்ணீரை கொண்டு அனுமனின் முகத்தில் தெளித்தான். அனுமன் ராமா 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 என சொல்லிக் கொண்டு எழுந்தான். விபீஷணனை பார்த்த அனுமன் மகிழ்ச்சியில் கட்டி தழுவிக்கொண்டான். பிறகு அனுமன், விபீஷணா, ராமர் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என கேட்டான் அனுமன். விபீஷணன் லக்ஷ்மணின் நிலைமையை கண்டு ராமர் அழுது தோய்ந்து மயக்கத்தில் உள்ளார் என கூறினான். லக்ஷ்மணன் நிலைமையை கண்டு ராமர் அழுது தோய்ந்து மயக்கத்தில் உள்ளார் என கூறினான். பிறகு இருவரும் ராம லக்ஷ்மணரும் மற்றும் வானர வீரர்களும் இடர்பாட்டில் இருந்து மீள்வதற்கு ஏதேனும் வழி உள்ளதா என யோசித்தனர். அங்கே இறந்து கிடந்த வானர வீரர்களும் லக்ஷ்மணரும் இந்த இடர்பாட்டிலிருந்து மீள்வதற்கு ஏதாவது வழி உள்ளதா என யோசித்தனர். அனுமனுக்கு உடனே ஜாம்பவான் ஞாபகம் வந்தது. உடனே விபீஷணனிடம், ஜாம்பவான் எங்கே, ஜாம்பவான் எங்கே இருக்கிறான், நீங்கள் பார்த்தீர்களா அப்படின்னு விபீஷணனை பார்த்து கேட்கிறான். அவனுக்கு இறப்பு என்பது கிடையாது. யாரு? ஜாம்பவானுக்கு இறப்பு என்பது கிடையாது. அவன் நமக்கு ஏதேனும் ஒரு நல்ல வழியை காட்டுவான். ஜாம்பவானை பார்ப்போம் வாருங்கள் என்று விபீஷணனை அழைத்து கொண்டு ஜாம்பவானை தேடிக்கொண்டு சென்றார்கள். பிறகு இருவரும் ஜாம்பவானை தேடினர். ஜாம்பவான் உடலெங்கும் அம்புகள் துளைத்ததால் மிகுந்த துன்பத்துடன் சோர்வடைந்த உணர்விலும் கண்கள் மயங்கிய நிலையில் மயக்கத்தில் இருந்த ஜாம்பவானை இருவரும் கண்டனர். தன்னை நோக்கி யாரோ வருவதை உணர்ந்த ஜாம்பவான், வருவது யார்? என்னை காக்க வந்த ராமனா, இல்லை லக்ஷ்மணனா, அல்லது அனுமனா, இல்லை விபீஷணனா என எண்ணினான். ஜாம்பவானை பார்த்த விபீஷணன் மகிழ்ச்சியில் கண்டுவிட்டேன் கண்டுவிட்டேன் என கத்தினான். கண்டுவிட்டேன் கண்டுவிட்டேன் என கத்திய குரலை கேட்டு வந்திருப்பது விபீஷணன் என்பதை அறிந்து கொண்டான் ஜாம்பவான். பிறகு அருகில் இருப்பவன் யார் என்பதை அறியாமல் நீங்கள் யார் என கேட்டான் ஜாம்பவான். அனுமன், நான் அடியேன் அனுமன் வந்திருக்கிறேன் என்றான் ஜாம்பவானிடம். இதை கேட்ட ஜாம்பவான் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். நாம் இறக்கவில்லை, பிழைத்து கொண்டோம் என்ற மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தான் ஜாம்பவான். பிறகு ஜாம்பவான் ராம லட்சுமணர் மற்றும் வானரங்களின் நிலைமையை கேட்டு அறிந்து கொண்டான். இதை கேட்ட ஜாம்பவான், இவர்கள் அனைவரும் பிழைக்க வைக்க அனுமன் ஒருவனால் மட்டுமே முடியும். இவர்கள் அனைவரையும் பிழைக்க வைக்க அனுமன் ஒருவனால் மட்டும்தான் முடியும் என்றான். அனுமனே, நீ உடனே சஞ்சீவி மலைக்கு சென்று சாவா மருந்தை கொண்டு வந்தால் இங்கு உள்ள அனைவரும் பிழைத்து எழுவார்கள். அங்கு பல அதிசய மூலிகைகள் இருக்கின்றன. எங்க சஞ்சீவி மலையில் அதிசய மூலிகை சாவா மருந்து அங்கே சஞ்சீவி மலையில் இருக்குது. அந்த சஞ்சீவி மலைக்கு போயிட்டு அந்த மருந்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த ராம லட்சுமணர் எல்லாருமே வானர வீரர்களாக பிழைத்து கொள்வார்கள் என ஜாம்பவான் சொல்கிறார். இறந்தவர்களை உயிர் பிழைக்கச் செய்யும் மருந்து, உடல் பல துண்டுகளாக பிளவுபட்டு போயிருந்தாலும் அதனை ஒட்ட வைக்கும் மருந்து, உடலில் பாய்ந்த ஆயுதங்களை வெளியே எடுக்கும் மருந்து, சிதைந்து போன உருவத்தை மீண்டும் பழையபடி பொருத்துவதற்கான மருந்து என்று தனித்தனியாக மருந்து அந்த சஞ்சீவி மலையில் உள்ளது. அங்கு சென்று அந்த மருந்துகளை கொண்டு வா. தாமதம் செய்தால் பெரிய இழப்பு ஏற்படும். அம்மலைக்கு போகும் வழியை நான் உனக்கு கூறுகிறேன் என்றான் ஜாம்பவான். தென்கடலுக்கு 9000 தொலைவில் இமயமலை இருக்கின்றது. தென்கடலுக்கு 9000 தொலைவில் இமயமலை இருக்கிறது. இமயத்துக்கு அப்பால் 9000 தொலைவில் ஏமகூட மலை இருக்கிறது. அம்மலைக்கு அப்பால் 9000 தூரத்தில் நிடத மலை இருக்கிறது.
அதற்கு அப்பால் 9,000 தொலைவில் மேருமலை இருக்கின்றது. மேருமலையை அடைந்தால் மேருமலைக்கு அப்பால் 9,000 தூரத்தில் நீலகிரி மலை இருக்கின்றது. நீலகிரிக்கு அப்பால் 4,000 தூரத்தை கடந்தால் மருந்து மலை இருக்கின்றது. அதற்கப்புறம் வழியை அடுத்த பகுதியில் சொல்லுவார் ஜாம்பவான். அதுவரை பொறுத்திருப்போம். அடுத்த பகுதி மாலை விரைவில் வரும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.